இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ பள்ளிகளில் 5ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை விழா நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது நம்முடைய கல்வித்துறையினுடைய தகவல் கொடுக்கப்பட்டிருக்காங்க. அதன் நிகழ்வாக இன்று பாரதியாருடைய பாடல்கள் மற்றும் அவரை பற்றிய கவிதைகள் இன்று நடைபெற உள்ளது. அதற்கு அனைவரும் இப்போட்டிகளில் பங்கு பெற்று பரிசுகள் வழங்க இருப்பதால் அனைத்து மாணவ செல்வங்களும் போட்டிகளில் பங்கு பெற வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
என் இனிய மாலை வணக்கம். என் பெயர் கே லோகிதா. நான் 8ஆம் வகுப்பு படிக்கின்றேன். இப்பொழுது பாரதியார் பற்றிய கவிதை கூற வந்துள்ளேன். ரௌத்திரம் பழகு. குட்ட குட்ட குனிவதும் தட்ட தட்ட தாழ்வதும் பொறுமை என்ற போர்வைக்குள் இருளில் சென்று மாய்வதும் இரு கண்ணால் கண்ணீர் சிந்தி கருணை மனு வழிபதும் அருமையான மங்கையர்க்கு அழகொன்று சேர்க்காது. வெட்ட வெட்ட வளர்ந்திடு, கெட்டவற்றை கழித்திடு, ஈட்டி போன்ற கண்களாலே வேட்டையாடி வென்றிடு. அச்சம் என்ற சொல்லினை மிச்சமின்றி புகைத்திடு, தட்டி கேளு தவற்றினை கட்டியாளு ஜகத்தினை. ஆட்டு மந்தை போலவே ஆட்டாத தலையினை நியாயமான கோபம் அதை பாயாமல் காட்டிடு. ஓயாமல் புலம்பாத ஓயாமல் புலம்பாத ஈடுபடாத இடங்களில் வெளிநடப்பு செய்திடு.
நான் இங்கே அகரவரிசையில் பாரதியார் கவிதை கூற வந்துள்ளேன். அழகு தமிழுக்கு சொந்தக்காரரே, ஆனந்த சுதந்திரம் பாடியவரே, அழகு தமிழுக்கு சொந்தக்காரரே, ஆனந்த சுதந்திரம் பாடியவரே, இந்திய இதழை நடத்தியவரே, ஈர நெஞ்சம் கொண்டவரே, இந்திய இதழை நடத்தியவரே, ஈர நெஞ்சம் கொண்டவரே, உணர்வு தமிழை கலந்தவரே, ஊக்கம் வளர்த்த மாகவிஞரே, இந்திய ஊக்க உணர்வு தமிழை கலந்தவரே, ஊக்கம் கொள்ள.
அனைவருக்கும் என் மாலை வணக்கம். நான் இப்பொழுது பாரதியாரை பற்றி பாட வந்திருக்கிறேன். ஜிம்மு சிக்கு சிக்கு ஜிம் ஜிம்மு சிக்கு சிக்கு ஜிம் ஜிம்மு சிக்கு சிக்கு ஜிம் ஜிம் ஜிம்மு சிக்கு சிக்கு ஜிம் ஜிம்மு சிக்கு சிக்கு ஜிம் ஜிம்மு சிக்கு சிக்கு ஜிம் ஜிம். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, ஓடி.